வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
வணக்கம்.
ஒரு நிமிஷம் இருங்க, இந்த வீடியோவை பாருங்க.
வணக்கம்.
அந்த வீடியோ பார்க்க சொல்லுங்க. வீடியோ பாருங்கோ. ஒரு நிமிஷம்.
ஒன்றும் பார்க்க.
நீ வெளியே போயிட்டு வந்து அந்த வீடியோ பாருங்க. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா? Right, okay. Vadapalani கோயில் கிட்டே இருக்கும். இங்கே பாருங்க. இங்கே எதுக்கு நீங்கள் வந்தேன்னா ஒரு சின்ன வேலை இங்கே பக்கத்தில் வெக்கி கடைக்கு வந்தேன். சரி, நம்ம சேகர் திருப்பதி போயிட்டு வந்தார். எப்படிப்பா திருப்பதி போயிட்டு கூட்டம்லாம் கொஞ்சம் சொல்லு.
சரியான கூட்டம். 15 மணி நேரம் நின்று சாமி பார்த்துட்டு வந்தோம்.
ம்
ஆன்லைனில் பண்ணாத போயிட்டோம். நீங்கள் போகாமல் இருந்ததுன்னா ஆன்லைனில் பண்ணுங்கள். 3 மாதத்துக்கு முன்னாடி பண்ணோம் அது.
ம்
அனைவரும் நீங்கள் போகாமல் இருந்ததுன்னா ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி ஆன்லைனில் பண்ணிட்டீங்கன்னா ஒரு 4 ஹவர்ஸில் பார்த்துடலாம் சாமியை.
ம்
அப்படி இல்லைன்னா 15 மணி நேரம் ஆகும் கம்பல்சரி ஆகும்.
கோணி.
இப்போ அது மாதிரி போட்டாங்க.
ம்
காலையில் 5 மணிக்கு போனது, மறுநாள் காலையில் 5 மணிக்கு தான் சாமி பார்த்தோம்.
ம் சொன்ன 16 மணி நேரம் உட்காந்தா சொன்னார்.
இதான் உண்மை.
சரி, பிரசாதம் நம்மளே நல்லா பார்த்தேன், நல்லா பார்த்தேன் சாமி.
சந்தோஷம். அது உட்காந்ததுனாலனா நல்ல தரிசனம், சூப்பரான தரிசனம்.
பரவாயில்ல.
எரும நாராயணன் வந்து நல்ல தரிசனம் கொடுத்தாரு, அதே போதும்.
திருப்பதி போனால் திருப்பதி போகணும்னு சொன்னேன்.
ம்.
திருப்பெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, நோயற்ற இருந்தாலும் அதான் சொன்னார் இவர்.
நோய் இல்லாததான் போதும் எனக்கு.
அதுவும் கரெக்டு தான். 1000 இவ்வளோ பணம் இந்த கூட நோய் இருந்துச்சு என்ன பண்ண முடியும்?
இல்லை, எதுவும் பண்ண முடியாது.
அதான் அதான்.
நோய் இல்லாத கடவுள் வச்சுக்கினா போதும்.
சரி, சேகர் பிரசாதம் தந்திருக்காரு, உங்களுக்கும் தர வாங்கிக்கிங்க.
ம்.
உள்ள கோயில் போயிட்டு வந்துடலாம். ஓகேவா?
நன்றி நன்றி நன்றி.
போகலாமா உள்ள?
ஆ
ரைட், ஓகே. நம்ம சீனி சார் இருக்க இல்லையா, சீனி பிரதர் அமெரிக்காவில், அவரை ஹாய் சொல்லிடலாம்.
ஆ ஆ சரி சார், வடபழனி கோயிலுக்கு வந்திருக்கோம். போய் இன்னைக்கு அண்ணனை பார்த்துட்டு ஒரு முருகப்பெருமானை வணங்கிட்டு போகலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம்.
ஆ ஆமாம் சீனி பிரதர், நீங்களும் வாங்க. அவன் யூஎஸ்ல இருக்கார், அவர் அமெரிக்காவில் இருக்கார், வர சொல்லியிருக்காரு இந்தியாவுக்கு வந்தால் நம்ம வீட்டுக்கு வருவார்.
ஆமாம், கண்டிப்பாக வந்தால் நாங்கள் இட்டு வரோம்.
ஓகேவா? Thank you.
Ah okay okay. பழக்கமாயிடுச்சு.
ஆமாம்,
சரியான கூட்டம்.
உங்களுக்கு ஆமாம் இருக்கு உள்ள அந்த இந்த பூஜை பண்ணுவாங்க இல்லையா, ஜாம பூஜை அதுக்கும் சொல்லிட்டு இல்லாட்டி கடகன்னு போயினே இருக்கும்.
பூஜை
இந்த கூட்டம் ஓரளவு இருக்கு இன்னைக்கு. சரி, பட்டப்பட்டியாக உட்காந்துருக்கு. சரி, ஓகே. சாமி நல்லா பார்த்தாச்சு. 1 ஹவர் ஆச்சு, இருந்தாலும் சாமி கிட்ட ஏ பாதியில் கட் பண்ணுவாங்க, இப்போ உள்ள வரைக்கும் விட்டாங்க.
ஆ சரியான கூட்டம்ண்ணா உண்மையா. உள்ள வரையும் போய் பார்த்தோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
கரூர் வரைக்கும் போயிட்டு சாமி நல்லா பார்த்தோம். எல்லாருக்கோசரம் வேண்டிக்கணும்.
ஆ கண்டிப்பாக வாங்க.
நீங்களும் இந்த வடபழனி தான் வாங்க, சக்தி வாய்ந்த கோயில்.
சக்தி வாய்ந்த கோயில். வந்து வடபழனி வந்தால் கண்டிப்பாக வந்து நம்ம முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிட்டு போங்க. நன்றி நன்றி நன்றி.
ஓகே, போகலாமா?
ஆ
சாமியை பாட்டாச்சு. விக்கு கடைக்கும் போயிட்டு விக்கு ஒன்று கொஞ்சம் முடியெல்லாம் கொட்டிச்சு, அதெல்லாம் ஆர்டர் பண்ணிட்டு வர வழியில் நம்ம தலைவரை பார்த்தோம். நம்ம எம்ஜிஆர் வெங்கடேஷ் ஈரோடு.
வெங்கடேஷ், ஈரோடு.
வணக்கம் தலைவரே.
ஈரோடு
அப்படியே அங்கே பார்த்துட்டு ஹோட்டல் வந்து சாப்பிட்டோம். நல்லா ஃபஸ்ட் கிளாஸ் ஒரு ஹோட்டல் கூப்பிட்டு வந்தார், வேறு லெவலில் இருந்துச்சு. தமிழ் சாப்பாடு சுட சுட
நண்பர்களை சாப்பிடுங்க நீங்களா?
வாங்க, நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு நீங்களும் வாங்க சாப்பிட்லாம்.
கண்டிப்பாக வாங்க. வடபழனி வந்தீங்கன்னா சரியான ஹோட்டல் இது. அண்ணா இந்த ஹோட்டல் பேர் சொல்லலாம்.
வெளியே காமிக்கிறேன்.
ஆ.
வடபழனி வடபழனி சிக்னலுக்கு அப்படியே வந்தீங்கன்னா அந்த ஹோட்டல் இருக்குது. செம்மையாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்டு வெளியே வந்தாச்சு. இதுதான் ஹோட்டல்.
செம்மையா சாப்பாடு சுட சுட இருந்துச்சு. வெறும் சாப்பாடு 3 பேர் சாப்பாடு தான் சாப்பிட்டோம். சாப்பாடு மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பெல்லாம் இருந்துச்சு. பட் நான் மீன் குழம்பு கை தொட மாட்டேன். சிக்கன் குழம்பு சூப்பராக இருந்துச்சு. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையாக இருந்தால் நாங்கள் சாப்பிட்ருக்க மாட்டோம். இன்றைக்கி புதன்கிழமை தானே. சரி வந்தோம்.
செவ்வாய்க்கிழமை நான் சாப்பிட்டுக்க மாட்டேன்.
நல்லா இருந்துச்சு சாப்பாடு, சூப்பராக இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு சார் சாப்பாடு, சூப்பராக இருந்துச்சு. பார்த்துட்டிங்களா? இன்றைக்கி வடபழனி கோயில் போயிட்டு வந்தேன். நம்ம வடிவேல் சேகர் கோயில் போயிட்டு வந்தார். திருப்பதி பிரசாதத்தில் வந்தார், அதுக்கோசரமாகவும். அப்புறம் விக்கு வந்து சில இடத்துல முடி கொஞ்சம் கைண்டி இருந்துச்சு. முடி கிடையாது, வந்து ரயான் அது ஜாயின் பண்ண போயிருந்தேன். வீடு நல்லா இருந்துச்சுங்களா? அவங்க ஹோட்டலில் சாப்பிட்டு சரி வணக்கம் சொல்லிட்டு.
வணக்கம்.
ஆ.
ஐயோ ஐயோ.
யார் இப்போ வந்தது? வீடியோவில் காமிச்சேன்.
வடிவேல்.
வடிவேல் சார். ஆஹா, யாரு?
விக்கி.
கே.
விக்கி.
ஆ, விக்கியா?
ஐ.
சரி, வடிவேல் சார் எப்படி சொல்லுவார்? ஆஹா.
ஆஹா.
ஐயோ ஐயோ.
ஐயோ ஐயோ.
அப்புறம் வந்து இப்போ எம்ஜிஆர் வெங்கடேஷ் அவரு பார்த்து பேசினார். வெங்கடேஷ் அவர் வந்து அந்த திடீர்னு அந்த கோயிலில் அதான் எம்ஜிஆர் வெங்கி.
ஐ. இமித்யா. இங்கி.
ஹாய்.
ஐ.
அப்புறம் வடிவேல் சேகர்.
இமித்யா விங்கி.
வடிவேல் சேகரை பார்த்தல. ஹாய் சார்.
வடிவேலு. ஐ.
Hi hi.
அப்பம்மா நாளைக்கு நீங்க நாளைக்கு நாளைக்கு அப்பம்மா நாளைக்கு தோணுங்க தோணுங்க வாங்க பாய் இத்தி கபா பாய் இத்தி காபா நன்றி தோணுங்க செவண்ட தோணுங்க ஆண்டவா.
முருகா.
முருகா தோணுங்க.
கண்ணன்.
கண்ணன் தோணுங்க. அம்பல்.
அம்பாள் அம்பாள்.
அம்பல் தோணுங்க.
உன்ன உணவு நீரும் தினம் தந்த தெய்வமே என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்லுவோம்.
உன்னை தந்தைய தைய. ம்.
விக்கி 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 மாவரி மாவீரன்.
Hi Sangi. Hi ஐயா.
Hi sir, hi sir, hi sir.
வெயில். ஆன் ஐ.
ஹாய்.
சரி சரி. ஹாய் நான் சோப்பு சார்.
அது தேங்க சளி.
மாவீரம் அக்காக்கா.
சூரிக்கு பேரனா அவ்வளோ சந்தோஷம்.
அக்காக்கா.
மாவீரன் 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 தாத்தா சொல்லணுமா ஐயா சொல்லணும்?
ரா. ஐயா.
தாத்தா சொல்லிட்டோமே.
ஐயா.
சரி சூரி.
தோஜி.
கேட்குறாங்க.
சரி சூரி, நான் அழகா பாப்பா அழகா? மாவீரன் அழகா மீரா அழகா?
நாங்க ரெண்டு பேர்ல கேக்குறோம் நாங்க.
மீரா அழகா பாப்பா அழகா?
பொய் சொல்லக்கூடாது.
யார் அழகு?
போய்
பொய் சொல்லக்கூடாது.
பொய் சொல்லக்கூடாது.
யார் அழகு?
மீரா அழகா, மாவீரன் அழகா? நானா? பேர் சொல்லுங்க.
மேடா.
மீரா யாரு?
மேடம்மை.
யாரு?
பவன் அம்போ.
ஓ, மீரா எனக்கு யாரு?
கோ.
மீர் போ. எனக்கு யாரு? மீராம்மா யாரு? மரு
மாடுறமாக்கள்.
இவன் யாரு?
மாவேட்ரம்.
மாவீரர் உனக்கு யாரு? எனக்கு யாரு? பே ரன்.
பே ரன்.
யாரு?
பேட்ரன்.
உனக்கு பேரன் தான்.
பேட்ரன்.
விக்கிக்கு நான் யாரு?
விக்கிக்கு மீரா யாரு?
சொன்னா.
சொல்ல மாட்டான்.
ஏன்?
சொல்ல யாரு?
அக்கா பாபு கம்முடா.
சரி, மீராக்கு விக்கி யாரு?
கம்முடா பாபு.
சரி, எனக்கு விக்கி யாரு?
அது சொல்லு. சொல்ல கோவம் வந்துடும்.
சொன்னா.
அங்கனா.
சொன்னாமே.
கோவம் வந்துச்சு.
கா.
அவன் எப்போ கோவம் தெரியாது. மூஞ்சி மாறிச்சு பத்தியா?
ஏன், என்ன ஆச்சு?
நீ கேளு, முடிஞ்சா கேட்டுக்கோ.
என்ன ஆச்சு?
கம்முடா.
Mami.
மேவரி
Mami.
இப்போ கரெக்டாக சொல்லு. மீரா இருக்காங்களா, விக்கிக்கு என்ன ஆகணும்?
பிக்கி பொண்டண்டா ஆண்டி.
சூப்பர், அவ்வளவுதான்.
அப்போ நான் எனக்கு பவானி, எனக்கு யார் பவானி?
பொண்டண்டா ஆண்டி.
உனக்கு யாரு பவானி? உனக்கு யாரு?
அண்ணி.
சூப்பர்.
முக ஜக்கன் மொகு ஒன்னு ஜக்கன் மொகு.
அவங்க பொண்டாட்டினா கோவம் வந்துடும். தயவு செஞ்சு ஒரு பொண்ணை பாருங்க. திரிசா மாதிரி இருந்தா பரவாயில்லையா? ஐயோ, ஐயோ, ஐயோ. இந்தா, இந்தா, இந்தா. கோவம் வந்துடுது.
காய.
தப்பு.
தப்பு அது எப்படி தெரியுமா?
நீ இசை ராயம்.
அவன் கரெக்டாக பண்ணான்.
Bye bye.
தப்பு.
ஆ சரி.
Hi hi.
Mary dosa அசரசா மேரி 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 ದೊಳ ಪೊಟ್ಟೈ ಗಾರ್ಗದ ಗಾರ್ದ ಅದು ಮಿಸ ಸ್ವರ್ಗದ ಗಾರ.
ஐ. தெத்தி கொண்டு தெத்தி.
நெட்டி தௌஸ்மி உச்சு செடியா உச்சா செடியா.
ஜட்டி தான் உச்சா உச்சா ஜேரி
ஐயா. இது.
ஹாய்.
ஒன்றும் போயிட்டா மேவரி. ஆ
பாபு வேடுற மழை
ம்.
ஆ
பாபு.
டைம்னா?
மண்ணு.
ஓ மொர போட்டோல மலாஞ்சி இருக்காது.
மண்ணு.
ஓ.
நேற்று மேவரிக்கு மேலே கக்கூஸ் போய்ட்டு அதை சொல்கிறான் மீரா மீராமாய் கிட்ட, மருமக கிட்ட. சரி, கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு, சாப்பிட்டு வரணும் சொல்லு. அங்கே போய் சொல்லு.
வித் வித் With with.
Wait wait wait. Puneeth Singh.
கொண்டு விட்டு.
ஆ
கொண்டு
அவடே அவடே ஜோடி அவடே. அப்புறம் இன்னைக்கு வந்து கோயிலுக்கு போயிட்டு வர வழியில் நம்ம எம்ஜிஆர் வெங்கடேஷ் தலைவரை பார்த்தோம். அவர் நகர் நட்சத்திரம் ஒரு பெரிய மேல்மட்ட பொறுப்பாளர் இருக்கார் அவரும். அவங்கெல்லாம் வடிவேல் சேகர், அப்புறம் வந்து நம்ம எம்ஜிஆர் வெங்கடேஷ், நிறைய பேருங்க, குமார், எல்லாமே பல வருஷம் ஒரு 20-25 வருஷமாக அந்த ஃபீல்டில் இருக்கிறவங்க. நான் இப்போ தான் போய் என்ட்ரி ஆனேன். ஆனால் நான் இப்போ தான் வந்தேன்றலாம் கேட்காம எல்லாமே நம்ம மேலே ரொம்ப பாசமாக இருக்காங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷமாகவும் பாசமாகவும் பேசுகிறாங்க. அதான் நான் எங்களுடைய திரைப்பட நகர் நட்சத்திரம் சொந்தங்கள் விட்டு கொடுக்க மாட்டாங்க.
ஐயோ.
நல்லா சந்தோஷமாக ஜாலியாக. அதான் தலைவர் எம்ஜிஆர் வெங்கடேஷ் இருக்கார் இல்லையா, அவ்வளோ நல்லா பேசுவார். நம்ம பார்த்தாலே கட்டி பிடிச்சிப்பாரு. நம்ம மேலே அவ்வளோ ஒரு ஆசை அவருக்கு. அப்புறம் அங்கே இருந்துட்டு பேசிட்டு பக்கத்தில் ஒரு ஹோட்டல் போனோம். இது வரைக்கும் நான் போனதும் கிடையாது, பார்த்ததும் கிடையாது. நான் வடபழனி சிக்னல் இருக்கு இல்லையா, ரைட்டில் கோயிலுக்கு போகிறப்ப ரைட்டு திரும்புவோம். அங்கே ஒரு சின்ன ஒரு மதுரை முனியாண்டி விழா சொல்லிட்டு ஒரு ஹோட்டல் பார்த்தேங்க. என்ன எல்லாம் பிரியாணி கிரியாணி சாப்பிடலாம், நாங்கள் எதுவுமே வேண்டாம், சாப்பாடு சாப்பிட்லாம் சொன்னேன். 3 சாப்பாடு 3 பேர் வாங்கணும். சுட்ட சுட்ட கொதிக்க கொதிக்க சாப்பாடு. முனியாண்டி விலாஸ் ஃபஸ்ட் டைம் நான் சாப்பிட்றேன். ஒரு கிளாஸில் சிக்கன் சேர்வா, ஒரு கிளாஸில் ரசம், ஒரு கிளாஸில் மோர், பீன்ஸு, வெண்டைக்காய், அப்பளம், சூப்பராக இருந்துச்சு. அடுத்து வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஒரு சிக்கன் ஃப்ரை அவர் சொன்னார் தலைவர். அதை வாங்கி 3 பேர் ஷேர் பண்ணிக்கணும். சாப்பாடு 80 ரூபாங்க, சிக்கன் ஃப்ரை 120 ரூபா. சூடாக கொதி கொதிக்க இருந்துச்சு. நீங்களாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் நல்லா சாப்பிட்டதால நல்லா இருக்குன்றதால சொல்கிறேன். மறுபடியும் மறுபடியும் கேட்கணும் அவசியம் கிடையாது. சூப்பராக ஒரு கிளாஸில் அழகாக தந்து வச்சாங்க. சேர்வா ரசம், மோர். நான் சேர்வா காலி பண்ணேன், மறுபடியும் சேர்வா காலி பண்ணேன். அப்புறம் ரசத்தை ஊற்றி இன்னொரு கிளாஸ் ரசம் கேட்டேன். நான் மோர் குடிக்குவேன், ரசம் குடித்தேன். சூப்பராக இருந்துச்சுங்க. அது எப்படின்னு தெரியல, மின்ட்டு ஹோட்டலில் ரசம் மட்டும் அடிச்சுக்க முடியாது. அப்புறம் அங்கேருந்து நம்ம சேகர் வந்து ஏதோ அர்ஜென்ட் ஒர்க் இருக்குது, ஏதோ பாஸ்போர்ட் ஆஃபீஸ் போகணுன்னு கிளம்பிட்டாரு. அப்புறம் அங்கேருந்து நம்ம தலைவரை கூட்டின்னு போயிட்டு வண்டியை வந்து அவர் ரிப்பேர் ஸ்டார்ட் ஆகலை, டோ பண்ணி எடுத்துன்னு போயிட்டு ஒரு இந்த சிவன் பார்க்னு ஒன்று இருக்குது, அங்கே விட்டுட்டு அங்கேருந்து மறுபடியும் அவரை வந்து நம்ம உதயம் தேட்டர் ஆப்போசிட்டில் ட்ராப் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன் நான். அந்த வீடியோ தான் பார்த்துருப்பீங்க. நான் அதாவது வெளியே போனால் ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்குது நம்மளுடைய நகர் நட்சத்திரத்தோட. சரி, ஒரு நிமிஷம் இப்போ விட்டு வந்துடுறேன்.